இது எங்களுடைய வைர விழாவாக இது இருக்கப்படுகிறது. ஏற்கனவே இதோட கோல்டன் ஜூப்ளியை நடத்தி காட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தபோது இன்டர்நேஷனல் ஜாம்பரி நடத்தினாங்க. ₹10 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அதற்கு தகுந்தாற் போல் ஏற்கனவே இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இடம்லேருந்து எல்லா வசதியும் இப்போ தயார் நிலையில் இருக்கின்றது. எங்களுடைய பொதுக்குழு நடந்திருக்கின்றது. பொதுவாக பொதுக்குழு, செயற்குழு, அவசர செயற்குழு, சிறப்பு செயற்குழு என்ற தொடர்ந்து நாங்கள் அதை நடத்திக்கிட்டே இருக்கோம். நாங்கள் ஸோ இப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆணைப்படி சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒன் ஆஃப் the announcement எங்களோட டிபார்ட்மெண்ட் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேஷனல் லெவல் ஜாம்பரி ஒன்று நடத்தணும்னு ஒரு ஆசை. சரி, நேஷனல் லெவல் நடத்தணும் அப்படிங்கும்பொழுது அதற்கு ஒரு பெயர் என்ன, முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு என்று வரும்பொழுது அவருடைய பெயரில் அதை நாங்கள் நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஸோ இதுக்காக நாங்கள் வந்து அனுமதி அவர்களும் உடனடியாக தலைமையிலிருந்து ஒத்துக்கொண்டு அவர் பெயரில் நீங்கள் நடத்தலாம் என்று சொல்லியிருக்காங்க. இது எங்களுடைய வைர விழாவாக இது இருக்கப்படுகிறது. ஏற்கனவே இதோட கோல்டன் ஜூப்ளியை நடத்தி காட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தபோது இன்டர்நேஷனல் ஜாம்பரி நடத்தினாங்க. ஸோ நாம நேஷனல் லெவல் நம்ம அறிவிச்சிருக்கோம். அப்படி இருந்தாலும் நாங்கள் ஒரு 38 கண்ட்ரீஸ்க்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறோம். நாங்கள் அந்த 38 கண்ட்ரீஸ்லேருந்து வருகின்ற அந்த ரெஸ்பான்ஸை பேஸ் பண்ணி நேஷனல் லெவல் இருக்கின்ற இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாங்கள் இன்டர்நேஷனல் லெவலாக மாற்ற வேண்டும் என்கிறது முடிவு செய்திருக்கோம். அது சார்ந்து மிக விரைவில் ஒரு செயற்குழு கூட்டத்தை நாங்கள் நடத்திருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் இந்த ஜாம்பரிக்கு என்று ஏறத்தாழ ஒரு ₹10 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அதற்கு தகுந்தாற் போல் ஏற்கனவே இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இடம்லேருந்து எல்லா வசதியும் இப்போ தயார் நிலையில் இருக்கின்றது. அட் the maximum ஜனவரி மாசத்துல வந்து இதுக்கான ஜாம்பரி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அது எந்த மாதம் எந்த தேதியில் நடத்தலாம், எப்படி பார்த்தாலும் ஒரு 7 நாட்கள் தேவைப்படும். ஏன்னா வெளிநாடாக இருந்தாலும் வெளி மாநிலமாக இருந்தாலும் வந்துட்டு போறதுக்கு ஒரு நாள் ஆயிடும். ஒரு 5 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பல விதமான ட்ரைனிங்ஸ் அவங்களுடைய திறமைகளை காட்டக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்தில் மூடுபத்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நாங்கள் ஒரு இன்டர்நேஷனல் ஜாம்பரி பண்ணோம். ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நேஷனல் லெவல் ஜாம்பரி போய் நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஏறத்தாழ 25,000 50,000 பேர்கள் கலந்து கொள்கின்ற அளவுக்கு அது அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தி காட்டியிருக்கிறாங்க. ஸோ அதை முறியடிக்கின்ற விதத்தில் நாமும் இங்கே அதிகப்படியாக செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் அது நம்முடைய கவர்மெண்ட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல் வரும் பொழுது எங்களுடைய இலக்கு என்பது ஒரு 10 லட்சம் பேராச்சும் உறுப்பினராக சேர்த்துவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். கொரோனா காலத்தில் அது குறைந்திருக்கிறது என்று சொன்னாலும் இன்றைக்கு அது ஒரு 6 லட்சத்தை கடந்திருக்கின்றது. அது மிக விரைவில் 10 லட்சம் இல்லை, இன்றைக்கு நான் புதுசாக டார்கெட் நான் வந்து ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வந்து இந்த இயக்கத்தில் உள்ள கொண்டு வரணும். ஏன்னா it's not only ஸ்கவுட்ஸோடைய என்ரோல்மெண்ட் அதிகப்படுத்துறது மட்டுமல்லாமல் பசங்களுக்கு தேவையான நிறைய டிசிப்ளின்ஸ், நிறைய எமோஷனல் வெல்பீயிங், இது எல்லாமே எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு இயக்கத்தில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு நிறைய கேம்ப்ல போய் அந்த பசங்க தங்கி இருந்து ஒரு ஒற்றுமையினோட அவங்க அங்கிருந்து ஒரு 3 நாட்கள் தங்கியிருந்து வாழ்ந்தாலே போதும்.
நல்லது எது கெட்டது எது என்பதை கண்டிப்பாக அவரால் உணர முடியும். ஸோ அதற்கும் இது பயன்படுகின்ற விதத்தில் ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன். நான் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சொல்லியிருக்காரு. அதுவே ஏறத்தாழ ஒரு 12 லட்சத்தை அதை எட்டும் என்று நினைக்கின்றோம். கண்டிப்பாக அதை நோக்கியும் எங்களுடைய ஆபீஸ் பேரர்ஸ் யார் யாரெல்லாம் ஒவ்வொரு நிலையும் இருக்கின்றார்களோ அதை கண்டிப்பாக செய்து தருவேன் என்று சொல்லியிருக்கார்கள். ஆக இந்த டைமண்ட் ஜூப்ளி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இது எங்க ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே உலகம் முழுவதும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய பெருமையை எடுத்து செல்கிற நிகழ்வாக இருக்கு.
சார், தமிழகத்துல கடந்த 3 நாட்கள்ல பள்ளி மாணவர்கள்.
வாங்க.